Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 24 மணி நேரமும் செயற்படும் புதிய அவசர இலக்கம் அறிமுகம். சுங்கத் திணைக்களத்தை கடுமையாக எச்சரித்த அனுர. இன்று நள்ளிரவு முதல் பெட்ரோல் மற்றும் டீசலின் விலையில் மாற்றம். யாழில் விசேட சுற்றி வளைப்பு, போதைப் பொருளுடன் பலர் கைது. வவுனியாவில் 4 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து. காணாமல் போன இளம் குடும்பஸ்தர் தென்னந்தோப்பில் இருந்து சடலமாக மீட்பு. தங்குமிட விடுதியில் போதைப் பொருளுடன் சிக்கிய இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து சாரதி. ஹீட்டரில் இருந்து பாய்ந்த மின்சாரம், பெண்ணொருவர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையகம் ஒரு தேசமாக ஒன்றிணைந்தது தேசிய இயக்கம் என்ற தலைப்பில் 24 மணி நேர அவசர இலக்கத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான அரசாங்கத்தின் புதிய முயற்சியை முன்னெடுக்கும் வகையில் இந்த இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அலுவலக அறிக்கையின்படி ஒரு தேசமாக ஒன்றிணைந்தது என்ற தேசிய செயல்பாட்டு குழுவின் வேண்டுகோளின் அடிப்படையில் ஆணையகம் 1818 என்ற அவசர இலக்கத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. போதைப்பொருள் கடத்தல், விநியோகம் அல்லது சந்தேகத்துக்கிடமான போதைப்பொருள் தொடர்பான ஏதேனும் நடவடிக்கைகள் தொடர்பான துல்லியமான தகவல்களை பொதுமக்கள் தெரிவிக்க இந்த இலக்கத்தை பயன்படுத்த முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சுங்க திணைக்களத்தில் உள்ள சிலருக்கும் பாதாள உலக கும்பலுடன் தொடர்பு உள்ளது. அதனால் உத்தியோகபூர்வ அரசாங்கம் இருப்பதை போன்று அவர்களுக்கு தேவையானவற்றை வழங்கும் அரசு பொறிமுறையொன்றை பாதாள உலக கும்பல் தம்பிடியில் வைத்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில் நடைபெற்ற போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு கூறியுள்ளார். வெளிப்படையான அரசாங்கத்தை போன்றே மறைவான கருப்பு ஆட்சியொன்று உருவாகியுள்ளது. இந்த நாட்டில் 2 ஆட்சிகள் இருக்க முடியாது. மக்களின் ஜனநாயக ஆணையினால் உருவான ஆட்சி மாத்திரமே இருக்க முடியும். கருப்பு ஆட்சி ஒழிக்கப்படும் என உங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கின்றோம். அரசியல் கட்சிகளுக்குள்ளேயும் அவை நுழைந்துள்ளன. சில மக்கள் பிரதிநிதிகள் ஆகின்றனர். உள்ளூராட்சி தலைவர்களாக தெரிவாகின்றனர். தனியான பட்டியல் தயாரித்து தேர்தலில் போட்டியிட சிலர் தயாராக இருந்தனர்.
ஆட்சி அதிகாரம் எம்பிகள் உருவாக்குவது வரையான ஆரம்ப விதை நடப்பட்டுள்ளது. இதனை அடையாளம் கண்டுள்ளோம். இந்த நிலை தானாக உருவானது அல்ல. நீண்ட காலமாக அரசியல் மற்றும் சில அரசு அதிகாரிகளின் ஆசீர்வாதத்துடன் தான் இது உருவானது. பிரஜைகள் அச்சத்துடன் உள்ளனர். சில வர்த்தகர்கள் இதிலிருந்து ஒதுங்க அஞ்சுகின்றனர். போதைப்பொருள் விற்பனை செய்வதிலிருந்து ஒதுங்கினால் சுடப்படுகின்றனர். இதன் பின்னணியில் தெளிவான அரசியல் ஆசீர்வாதம் உள்ளது. அதிகாரிகளின் ஆதரவு இருக்கிறது. சிலருடைய சொத்துக்களை பார்த்தால் உழைப்பின் ஊடாக இந்தளவு சொத்துக்களை ஈட்ட முடியாது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் தீர்க்கமான கட்டத்திற்கு வர வேண்டும். அதற்கான நேரம் வந்துவிட்டது. நாம் இதனை செய்யாவிட்டால் வேறு யாரும் செய்ய மாட்டார்கள் என நம்மிடம் பலர் கூறியுள்ளனர். இதனை மாத்திரம் நிறைவேற்றுங்கள், புண்ணியம் கிடைக்கும் என சில தாய்மார் கூறுகின்றனர். போலீஸ் மா அதிபர் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரிடம் பலரும் இது தொடர்பில் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்று ஜனாதிபதி அனுர குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தற்போது நடைமுறையிலுள்ள எரிபொருளின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இவ்வாறு எரிபொருளின் விலையில் மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த திருத்தங்கள் அறிவிக்கப்படலாம். ஓட்டோ டீசல் 6 ரூபாவாலும் ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் விலை 6 ரூபாவாலும் மண்ணெண்ணெய் விலை 5 ரூபாவாலும் குறைக்கப்பட்டது. எனினும் கடந்த மாத விலை திருத்தத்தின்படி ஏனைய எரிபொருள் விலைகள் எதிலும் மாற்றம் மேற்கொள்ளப்படவில்லை. யாழ்ப்பாணம் போலீசார் நடத்திய சுற்றி வளைப்பு சோதனை நடவடிக்கைகளின் போது கடந்த 3 நாளில் போதைப் பொருளை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 160 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் 2 சந்தேக நபர்களும் போதை மாத்திரைகள், ஹெரோயின், மாவா என்பனவற்றுடன் 6 சந்தேக நபர்களும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான சந்தேக நபர்களிடம் மேலதிக விசாரணைகளை நடத்தி யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். வவுனியாவில் 4 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து கள்ளிக்குளம் சந்தி ஏனையின் வீதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழிலிருந்து வவுனியா நோக்கி வந்த பட்டாரக வாகனம் முன்னே திடீரென வீதியை ஊடறுத்து பாய்ந்துள்ளது. இதனை அவதானித்த சாரதி விபத்தை தடுப்பதற்காக வேக கட்டுப்பாட்டை மேற்கொண்டுள்ளார். இதன்போது குறித்த வாகனத்தின் பின்வந்த ஜீப் ரக வாகனம் மற்றும் டிப்பர் வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து சம்பவத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா ஓமந்தை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பெலியத்த காவல் பிரிவின் நகுல்கமுவ கெத்துவாவில பகுதியில் உள்ள ஒரு தென்னந்தோப்பில் நேற்று காலை ஒரு ஆணின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். பெலியத்த புவக்தண்டாவ பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடைய திருமணமான விதாரண பண்டித கே விராஜ் பிரசன்ன என்பவர் சுமார் 11 நாட்களாக காணாமல் போயிருந்ததாகவும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். தேங்காய் அறுவடை செய்ய சென்ற தொழிலாளி அழுகிய உடலை கண்டு தென்னந்தோட்ட உரிமையாளர்கள் மூலம் காவல்துறைக்கு தகவல் அளித்தார். கடந்த 19ஆம் தேதி இரவு 7 மணியளவில் இறந்தவர் தனது மோட்டார் சைக்கிளில் வீட்டை விட்டு வெளியேறினார். பின்னர் அவரது மனைவி அவரை காணவில்லை என்று பெலியத்த காவல்துறையிடம் புகார் அளித்திருந்தார். அவர் விட்டு சென்ற மோட்டார் சைக்கிள் நகுலுகமுவ தொடருந்து நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். போதைப்பொருளுடன் அரசு பேருந்து சாரதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நல்லதண்ணி பகுதியில் உள்ள பேருந்து நிலைய தங்குமிட விடுதியில் வைத்து குறித்த சாரதி நல்லதண்ணி போலீசாரால் கைது செய்யப்பட்டார். நல்லதண்ணி போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவல்களை தொடர்ந்து கடந்த சில மாதங்களாக சந்தேக நபரை கண்காணித்து வந்த வேளையில் நேற்று இரவு கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவரிடம் 2 போதை வில்லைகள், 77 மில்லிகிராம் ஹெரோயின் என்பன மீட்கப்பட்டன. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் ஹட்டன் அரசு பேருந்து நிலையத்தில் சாரதியும் வட்டவளை பகுதியைச் சேர்ந்தவராவார். சந்தேக நபரை ஹட்டன் நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் ஆஜர்படுத்த உள்ளதாக நல்லதண்ணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். பொக்காவல ரமுக்வெல பிரதேசத்தில் நேற்றிரவு மின்சாரம் தாக்கியதில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். மின்சார ஹீட்டர் ஒன்றில் இருந்தே இவ்வாறு மின்சாரம் பாய்ந்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவர் கண்டி ரமுக்வெல பிரதேசத்தைச் சேர்ந்த 35 வயதான பெண் ஆவார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பொக்காவல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.